வணக்கம். Deiva Sankalpathiலிருந்து ராஜா கோவிந்தராஜ். சமீப காலமாக பலர் கேட்கக்கூடிய கேள்வி, எங்கள் வீட்டில் பணம் தங்க மாட்டேங்குது, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, வாஸ்துப்படி ஏதாவது மாற்றி அமைக்கணுமா, பொருட்கள் வைக்கணுமா, பூஜைகள் ஏதாவது செய்யணுமா, இப்படின்ற கேள்விகள் தான் நிறைய கேட்குறது உண்டு. இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். நீங்கள் இடம் வாங்கினாலும் சரி, இல்லை வீடு வாங்கினாலும் சரி, இல்லை ஒரு வீட்டுக்கு குடி போகிறதா இருந்தாலும் சரி, அந்த எல்லை எப்படி இருக்குது அப்படின்னா, முச்சந்தி இடமா, திருக்குத்தா, இல்லை அந்த இடத்தோட அமைப்பு டெட் எண்ட், அதாவது முடிஞ்சு போயிருதா, அது உங்கள் வீட்டை தாண்டி யாரும் போக முடியாது அந்த மாதிரியா, இல்லை உங்கள் வீட்டுக்கு முன்னாடி குப்பை தொட்டி இருக்குதா, சுடுகாடு இருக்குதா, இல்லை பெரிய எலக்ட்ரிசிட்டி பார் இருக்கா, இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வாய்க்கா எதுவும் ஓடுதா, இல்லை அரசாங்கத்தோடைய கல்வி கூட இருக்குதா, லைப்ரரி இருக்குதா, ஆஸ்பத்திரி இருக்குதா, இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. அதனால் ஒரு வீடு அப்படின்றப்ப அதில் குடி போக போகிறோன்றப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கவனிக்கணும், சரிங்களா? இப்போ இந்த எல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த மாதிரி இடத்துல குடி போனாலும் சரி, அந்த எல்லையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய ஆசை உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கணும். இப்போ முச்சந்தி வீடு, முக்கில் எங்களுக்கு இடம் கிடச்சிது, அங்கே ஒரு இடம் வாங்கிட்டோம், வீடு கட்டினோம், கீழே கடைகளுக்கு வாடகை விட்டுட்டோம், மாடியை வந்து நாங்கள் குடியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. அப்போ இந்த காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டி அந்த வாடகை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிறோம், ஆனால் நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. வாடகைக்கு விடுறது, நீங்கள் குடியிருக்கிறது எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பேரில் தான் அந்த மனை இருக்கும். அந்த இடத்துல வாழ்கிறவங்களுக்கு ரெண்டாவது பங்கு. ஏன்னா உரிமைன்றப்ப அவங்க வாடகை கொடுத்துட்டு இருக்கப்ப அவங்களுக்கு ரெண்டாவது பங்கு வந்துடும். இங்கே ஒரு முக்கியமான விஷயம், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அந்த கோவிலில், அந்த ஊர் எல்லையில் உள்ள கோவிலில், அந்த முச்சந்தி இடத்துல தான் கொண்டாந்து அந்த தெய்வ சிலையை திருப்புவாங்க, நிப்பாட்டுவாங்க, உட்கார வைப்பாங்க, ஒரு பூஜை செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் கவனிக்கலாம். அது உங்கள் மனையோடைய முக்கா இருக்கலாம். ரெண்டாவது, அந்த எல்லையில் யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அந்த முச்சந்தியில் கொண்டாந்து நிப்பாட்டி பணத்தை திருப்புவாங்க, அதையும் நீங்கள் கவனிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இந்த முக்குன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல தாங்க ஓட்டம்னு சொல்லுவாங்க. ஓட்டம்ன்றது ஒரு அக்கல்ட்டு சயின்ஸு சம்மந்தப்பட்ட விஷயம். அதாவது இறந்து போனவங்களோட ஆவியோ இல்லை துர் தேவதைகளோ இல்லை தெய்வங்களோ அந்த முச்சந்தி இடத்துல தான் வந்து உட்காந்து நின்று பார்த்துட்டு போகுமா. அதனால தான் அந்த காலத்தில் வேப்ப மரம், புங்க மரம், இல்லை அரளி செடி இதெல்லாம் அந்த முச்சந்தியில் வைப்பாங்க. வீடுகளாக இருந்த காலத்தில் அதுக்கு உண்டான மாடர்ன் மாதிரி ஒன்று செட் பண்ணி அதில் விளக்கு ஏற்றி வச்சுருவாங்க. சிலர் வந்து வீட்டோட முக்கில் சூளத்தை சொருகி வைப்பாங்க, சரிங்களா? நாளடைவில் பங்கு பிரிக்கிறப்ப எல்லாம் பார்த்து பிரிச்சுட்டு போயிட்டாங்க. அதில் ஆசைப்பட்டு வாங்குறவங்களும் உண்டு. முச்சந்தி இடம் தான் வேணும் எங்களுக்கு, ஒரு கடை கட்டி விட்டு விடலாம், வாடகை கிடைக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு வாங்குறவங்களும் உண்டு. இப்போ அது எல்லாருக்கும் அமையுமா அப்படிங்கிறப்ப அதுக்குன்னு சில ராசிகள் இருக்குங்க. இந்த மோகன ராசின்னு சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க. மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த மாதிரி முக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரியான முக்கு ராசிக்கெல்லாம் இந்த அமைப்பு உண்டு. லக்னமோ ராசியோ இருந்தால் அவங்களுக்கு தான் அந்த அமைப்பு உண்டு. அதே மாதிரி இந்த மாரியம்மன் கோவில், கருப்புசாமி கோயில், சிவன் கோயில், இதெல்லாம் இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரவங்க, கடக லக்னம் கடக ராசிக்காரவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த அமைப்பு உண்டு. மேலும் இந்த கருப்போட ஆசிகளை பெற்று கருப்பை குலதெய்வமாக வச்சு கும்பிட்றவங்களாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த நீர்நிலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நீர்நிலை, அதாவது வாய்க்கா தண்ணி, சாக்கடை, இல்லை ஒரு பெரிய நீர்த்தேக்க தொட்டி, குளம், குட்டை, இந்த மாதிரியான அமைப்புக்கு அருகில் வீடு இருக்கிற மாதிரிலாம் அவங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பார்த்து உங்களுக்கு இந்த மாதிரி வீட்டில் இருந்தால் நல்லா இருப்பீங்க. சமுத்திரம் இருக்கக்கூடிய சூழல் இருக்கு இல்லையா, துலா, அதே மாதிரி மீனராசி, மீன லக்னம், இவங்களுக்கெல்லாம் அந்த சமுத்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான இடம், கடல் நீர் உள்ளது, இந்த மாதிரியான இடங்கள்ல போய் அந்த நகரங்களாக இருந்து அதில் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா நல்லா வருவீங்க அப்படின்னா ஜோதிடத்தில் சொல்லப்படுது உண்டு. அதனால இந்த வாஸ்து அப்படின்னு சொல்லக்கூடியது கட்டின வீட்டுக்குள்ளே கூடி போய் நீங்கள் வாழ்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த மாதிரியான சூழலில் வீடு கட்டியிருக்கீங்க, அந்த வீடு, அந்த எல்லை, அந்த நகரம், அந்த ஊர் எப்படி அமைஞ்சிருக்கு, அதோட தெய்வம் யார், அந்த வழிபாட்டுக்குரிய தெய்வம் யார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மாதம் ஒரு முறை அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு போய் நீங்கள் பொங்கலிட்டு படையல் பண்ணி வழிபாடுகள் செய்யணும். உங்களால் முடியலன்னா அதுக்குண்டான உபயத்தை கொடுத்து அந்த கோவிலில் அந்த பூசாரிகிட்ட சொல்லி அதை வழிபாடுகள் செய்து அந்த பிரசாதத்தை வீட்டில் கொண்டு வந்து வைக்கணும். அவங்க கொடுக்குற மாலையை கொண்டு வந்து உங்கள் நிலையில மாட்டணும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் செய்துட்டு வர்றப்ப உங்களுக்கு எல்லையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் ஏற்படாதுங்க. அதனால் நீங்கள் வீடு வாங்கினாலோ இடம் வாங்கினாலோ வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அந்த எல்லையை சுற்றி கவனிங்க. சுடுகாடு அடுக்குல இருக்குதா, இல்லை பாக பிரிவினையில் இவங்களுக்கு நீங்கள் வாங்குறவங்களுடைய பாகத்தில் யாரையாவது புதைக்கப்பட்டிருக்கா, ஆஸ்பத்திரி இருக்குதா, இல்லை இது மாதிரி துர் சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிற விஷயத்த பொதுவாக நீங்கள் பேசுகிறப்பயே தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட வீடு வாங்கி வீடு வாங்குறதுக்காக நாங்கள் பத்திரம் பண்ணுறப்ப உட்காந்துருந்தப்ப அந்த அந்த பத்திரம் செய்து கொடுக்குற பெண்மணி அழுதாங்க. என்னன்னு நான் அவங்கள்ட்ட கேட்டேன். என்னுடைய மகள் இந்த இடத்த வாங்குறப்ப தான் அடிபட்டு இறந்தாங்க, எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது, இன்றைக்கி அந்த இடத்த விற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதை வாங்குறவருக்கு சாட்சி கையெழுத்து நான் போட போயிருந்தேன். அப்போ அவர்கிட்ட அதை பற்றி நான் பேசலை, நான் தெரிஞ்சுக்கிட்டு விட்டுட்டேன். இப்போ எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாளடைவில் உங்களுக்கு தெரிய வருது. ஒருவேளை வாங்கிட்டீங்க, இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது அப்படின்றப்போ அதுக்குண்டான பரிகார முறைகளையும் பூஜை முறைகளும் செய்து அந்த பத்திரத்தை அந்த எல்லையில் உள்ள கோவிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்து அந்த சாவி கொத்தை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றப்ப அந்த தோஷமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கப்படுங்க. சரிங்களா? அதனால் வீட்டில் நீங்கள் குடியிருக்கிறது வாஸ்து குற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு மனசில் தோணுதுன்னா அந்த வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய எல்லை அமைப்பை கவனிங்க அப்படின்றதான் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயம். அதாவது முச்சந்தி வீடாக இருந்தால் புங்க மரமோ வேப்ப மரமோ அரளி செடியோ வைக்கிறப்ப அந்த தோஷமானது விலகி போகும். தெய்வ வழிபாடு அது கூட சேர்ந்துக்கும். அதனால தான் வேப்ப மரத்துக்கெல்லாம் பூஜைகள்லாம் செய்தாங்க அந்த காலத்தில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது குழப்பமான விஷயங்கள் இருந்ததுன்னா இதை பற்றி கேள்வி கேளுங்க, நாங்கள் அதை ஒரு ஷார்ட்ஸில் உங்களுக்கு சொல்கிறோம். நன்றி. சிவாய்.